Two hours later. Seven hours.
இது வந்து ஏசியன் பெயிண்ட் கம்பெனிலேருந்து பெயிண்ட் வாங்கின்னு வந்திருக்கிறோம். என்ன பெயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்ரு டாம் ப்ரூஃப் வாங்கின்னு வந்திருக்கிறோம். மேலே ரூஃபுக்கு போடுறதுக்கு கூலிங் டவர் பெயிண்ட்டுன்னு வாங்க அதை. ஃபஸ்ட்டு வந்து ப்ரேமர் வந்து பத்து லிட்ரு போடணும். பத்து லிட்டரில் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, அப்படியே போடணும். ஒரு காலையில் நாங்கள் ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம். விடிகாலத்தில் ஆரம்பிக்கிறது ஆறு மணிக்கு ஆரம்பித்து ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிட்டோம், முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் காய விட்டோம். காய விட்ட பிறகு திருப்பி ஈவினிங் டைமில் அதேமாரி ஆறு மணிக்கு இறங்கி கூலிங் டவர் பெயிண்ட் போடுறோம். ஒரு கோடு போடுவோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாலு ஹவர் அதை வந்து ஆற விடணும். ரீசன் பார்த்தேன்னா ஆற விடுறதுக்கு நாலு ஹவர். அந்த நாலு ஹவர் முடிஞ்சிச்சேன்னா திருப்பி மறுநாள் தான் அதில் கை வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த பெயிண்ட்டுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைஃப் லாங் வரும். ஒரு பத்து வருஷம் லைஃப் லாங்கு வரும். இது நான் இது வரைக்கும் போட்டு எத்தனையோ வீடு பண்ணிட்டேன். இது வரைக்கும் எந்த ஃபெயிலரும் இல்லை. உள்ளே பார்த்தீங்கன்னா ஐஸ் மாதிரி இருக்கும், ஜில்லுன்னு கூலிங் மாதிரி, அப்படியே ஏசி மாதிரி இருக்கும். அதுவே கூலிங் டவர் பெயிண்ட்டு. தண்ணி பட்டுச்சுன்னா ஒரு தண்ணி கூட நிற்காது, வெளியே ஓடிடும் தெரிச்சு. மேலே விவரங்களை வந்து தெரிவிக்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. டாம்பூர் போடுறோம், செகண்ட் கோடு. ஃபஸ்ட்டு கோடு வந்து நேற்று அஞ்சு மணிக்கு போட்டோம். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து முடிஞ்சிச்சு. மறுநாள் வந்து செகண்ட் கோடு போடுறோம். இன்றைக்கி அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறோம் இந்த வேலையை. இது ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். அப்போ தான் இதோடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும். நல்லா காஞ்சிருக்குது. இந்த கூலிங்லேயே போடுறோம். நம்ம கூலிங் இருந்தால் தான் போடணும், வெயில் டைமில் போடக்கூடாது. இது அப்போ தான் உங்களுக்கு பத்து வருஷம் லைஃப் வரும்.